பாதிக்கப்பட்டவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சீனிவாசனிடம் கேட்கலாம். சீனிவாசன், அந்த அறக்கட்டளையை நடத்தியது யார்? எந்த அளவிற்கு பணமானது மோசடி செய்யப்பட்டிருக்கிறது? முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சூர்யா. சென்னை வில்லிவாக்கம் சத்யநகரை சேர்ந்தவர் ரங்காரெட்டி. இவர் சொந்தமாக குபேரன் அறக்கட்டளை என்ற ஒன்றை நடத்தி வருகிறார். இந்த அறக்கட்டளையில் சேர்பவர்கள் முன்னூறு வாரங்களுக்கு வாரம் ஐ ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், இருநூத்தி ஐம்பது என மூன்று விதமாக முன்னூறு வாரங்களுக்கு பணம் கட்டினால் அவர்களுக்கு தங்க நகை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் மாந்தோப்பில் நிலம் வழங்குவதாக கூறி சுமார் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்களிடம் பணம் வசூல் செய்துள்ளார். பணம் வசூல் செய்து முன்னூறு வாரங்கள் முடிந்து மூன்று மாதங்களாகியும் இதுவரை தங்க நகையோ நிலமோ வழங்கவில்லை என சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வில்லிவாக்கத்தில் உள்ள அவருடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு அருகில் இருக்கக்கூடிய பாடி மேம்பாலத்தின் சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்தினர். இதில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த வில்லிவாக்கம் சட்ட ஒழுங்கு ஆய்வாளர் புருஷோத்தமன் பொதுமக்கள் பேச்சுவார்த்தை நடத்தி உங்கள் உங்களுடைய பணம் மீட்டு தரப்படும் என சமாதானம் பேசி வருகிறார். பொதுமக்கள் கலைந்து செல்லாமல் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். சூர்யா, இது மட்டும் இல்லாமல் அந்த ரங்காரெட்டி என்பவர் சொந்தமாக பல இவருடைய பெயரில் கட்டிடங்கள் வாங்கியுள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது மட்டும் இல்லாமல் ரங்கா எஸ்டேட் என்ற ஒரு தனியாக ஒரு நிறுவனம் நடத்துகிறார் சூர்யா.
ரங்காரெட்டி என்பவர் அறக்கட்டளை நடத்தி கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் பேரிற்கும் மேலாக பண மோசடி செய்ததாக பாதிக்கப்பட்ட மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த விவரங்களை வழங்கியதற்காக நன்றி சீனிவாசன்.